இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா ஐயப்பா, இறைவா உன் சோதனைக்கோர் அளவுமில்லையா. இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா ஐயப்பா, இறைவா உன் சோதனைக்கோர் அளவுமில்லையா. அழுகையிலே குளித்து வந்தேன் அறியவில்லையா நான் அருகே ஒரு கல்லெடுத்து வைக்கவில்லையா. கரிமலையில் ஏறி வந்தேன் கவனமில்லையா, அந்த கருடனை கண்டதாக சொல்லவில்லையா. இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா ஐயப்பா, இறைவா உன் சோதனைக்கோர் அளவுமில்லையா. பம்பையிலே குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா ஐயப்பா, பம்பா நதி போஜனம் நீ அருந்தவில்லையா. பம்பையிலே விளக்கெடுத்தேன் காணவில்லையா, பகவானே உனக்கு கூட காட்சி தேவையா ஐயப்பா ஐயப்பா. இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா ஐயப்பா, இறைவா உன் சோதனைக்கோர் அளவுமில்லையா. பதினெட்டு படி ஏறி வந்து ஏறி வரவும் இல்லையா, நான் படி தேங்காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா. பதினெட்டு படி ஏறி வரவும் இல்லையா, நான் படி தேங்காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா. கொடிமரத்தை சுற்றி வந்தேன் காணவில்லையா, கூடி நின்ற ஜனங்களை போய் கேட்டு பாரையா. இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா ஐயப்பா, இறைவா உன் சோதனைக்கோர் அளவுமில்லையா. நெய் அபிஷேகம் செய்தேன் நினைவுமில்லையா, நான் மெய்யுருக பாடியதும் கேட்கவில்லையா.
ஐயா உன் சரணம் என்றே கதறவில்லையா நீ? விஸ்வமெல்லாம் காத்தருளும் ஜோதி அல்லவா? இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா ஐயப்பா? இறைவா உன் சோதனைக்கோ அளவும் இல்லையா ஐயப்பா, ஐயப்பா. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் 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 ஐயப்பா. அதிகரமுத்தல் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. வில்லாதி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா.